ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம ஐயா மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் தான் திருப்பி முதலமைச்சர் நூத்துக்கு நூறு உண்மை. இதுக்கு மாற்றம் கருத்து இல்ல. இருநூறு நிச்சயம், இருநூறுக்கு மேல வர்றது நம்ம லட்சியம் இல்ல? ஆமா ஆமா. என்ன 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 எப்படி எப்படி அழகான ஒரு ஒரு அதாவது இந்த நிகழ்ச்சி அதை பத்தி பேசுறீங்கன்னா, இந்த நிகழ்ச்சி எப்படின்னு கேட்டீங்கன்னா, என்னுடைய அன்பு சகோதரர் அருமையா டெப்டி சிஎம் உதயநிதி அவர்களுக்கு ஐம்பத்தி எட்டை கடந்து, சாரி ஐம்பத்தெட்டு எனக்கு, நீங்க வேற தப்பா சொல்றாங்க, நாற்பத்தெட்டை கடந்து ஐம்பத்தி ஒன்பதை அதிகரித்து வைக்கும் அண்ணன் நாற்பத்தி ஒன்பது மறுபடியும் மறுபடியும் அதே ஏன் அப்படி பண்றீங்க? இல்ல நீங்க பண்ணது அது அதான் நாளைக்கு போட்டு நீங்க போறாங்க. அதனால நாற்பத்தி ஒன்பது வயசை அதிகரித்திருக்கிற அண்ணன் பிறந்தநாளுடைய இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிறது பெருமையா இருக்கு. என்னுடைய அன்பு அண்ணன் அவர் எப்பயுமே வந்து சுறுசுறுப்பான ஒரு எறும்பு மாதிரி இருப்பார். நான் பார்த்திருக்கேன் உதய சார். அவர் திரைப்படத்தில் நடிக்கும் போதே பாத்தீங்கன்னா அவருக்கு என்ன வேலை கொடுக்குறாங்களோ டைரக்டர் அந்த அந்த வேலையை கரெக்டா அவர் வாங்கி அதை பொறுமையா ரொம்ப கட்டுப்படுவார். அதே மாதிரி இன்னைக்கு தலைமை தலைமை என்ன பொறுப்பு கொடுத்துருக்கோ அந்த பொறுப்பு பாத்தீங்கன்னா கரெக்டா அழகா அதை அழகா வாங்கி உருவாங்கி மக்களை தயார் பண்ணி அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாத்திக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு சிந்தனை அவரு. அவருடைய கலைஞருடைய பேர் நம்பதான் சாதாரண மனுஷன் கிடையாது. நான் பார்த்த சினிமாவில பார்த்த உதவி சார் இருக்கும். இன்னைக்கு அரசியல்ல இறங்கி அரசியல் தான், அரசியல் இறங்கி மக்களுக்கு பணி செய்ய வந்தோம்னா அவருடைய உருவம், அவருடைய பேச்சு எல்லாமே சினிமாவுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லாம இருக்கு. இந்த சினிமா பாணியை அவர் முகத்துல பார்க்கவே முடியாது. இப்ப அது மாமன்னோட முடியும். இனிமேல அவர் முகத்துல சினிமா மூஞ்சியை பார்க்க முடியாது. அவருடைய பணி என்னன்னா உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. எப்படி அண்ணன் தமிழக முதலமைச்சர் மாண்புமிகு மாண்புமிகு ஐயா ஸ்டாலின் ஐயா வந்து கலைஞர் பேரு அவர் பேர் வந்து ஸ்டாலின் கிடையாது, உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. அந்த உழைப்புக்கு வந்த புள்ள எப்படி இருக்கும்? பின்னி எடுக்கும். அதனால மக்கள் பணி அழகா சிறப்பா செஞ்சுக்கிட்டு இருக்க அளவுக்கு அவர் வந்து இன்னைக்கு அழகா போயிருக்காரு. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்றேன் சொல்றேன். எத்தனையோ நன்மையை செஞ்சிருக்காங்க ஐயா கலைஞர் ஐயா, எவ்வளவு பண்ணியிருக்காரு, என்ன ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க எல்லாம் பெண்களுக்கும் சொல்லிக்கிறேன், மகளிருக்கு சொல்லிக்கிறேன், இந்த உலகத்தில் இருக்கிற பெண்களுக்கு கூட சொல்லிக்கிறேன். ஒரு விஷயம் பாருங்க, கலைஞர் ஐயா செஞ்ச வாழ்க்கையை பாருங்க. அதுக்கு நான் அடிமை. நான் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தாய்மார்களும் அவருக்கு நீங்க உண்மையிலே கட்டுப்படணும். என்ன வேலை பார்த்துக்கிற பாருங்க, உண்மை. இப்ப நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்காரு இப்ப நம்ம தமிழக நம்ம தமிழக முதலமைச்சர். ஆனா அவர் பண்ண வேலை ஒரு வேலையை பாருங்க, கலைஞர் ஐயா செய்யல. முந்தியெல்லாம் ஆம்பளை பிள்ளைக்கு தான் சொத்து, பொம்பளை பிள்ளைய பத்து பதினஞ்சு வருஷத்துல கட்டி, ப- ப- பத்து வருஷம் கட்டி கொடுப்பான், பன்னெண்டு வருஷத்துல கட்டி கொடுப்பான், ப- இருபது வருஷம் கட்டி கொடுத்துருவான். ஓடி இன்னொருத்த வெளி போறீங்கள, உனக்கு சொத்துன்னு சொல்லி அண்ணன் தம்பி அப்படிலாம் சேர்ந்து வெட்டுவாங்க. அதை உடைச்சார் பாருங்க கலைஞர், உடைச்சார் சட்டமாக்கி. அந்த பெண் மக்களுக்கு அந்த பிள்ளைக்கு சொத்து இருக்கா, பிள்ளைக்கு பங்கு இருக்குடான்னு சொன்னவர் எங்க ஐயா கலைஞர். எனக்கு ஒரு பையன், மூணு பொண்ணு. எங்க வீட்டுல அந்த பிரச்சனை வரல. அப்படியே மீறினா கூட அது அழகா சட்ட ரீதியா கொண்டு வர அளவுக்கு ஐயா கலைஞர் ஐயா செஞ்சு வச்சிருக்காங்க. பெண் பிள்ளைகள் அத்தனை பேரும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும், திமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போடணும். கண்டிப்பா நீங்க போட்டுருவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக முதலமைச்சர் வரப்போறது ஐயா மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா, ஐயா துணை முதலமைச்சர் ஐயா. இதேதான் இதேதான் அது எதுவும் மாறாது. அவன் என்னன்னு போற சண்டை கூட நம்மளுக்கு சாதகமா தான் இருக்கும். பூரா உடையுது, எல்லா பக்கமும் உடையுதுன்னு ஒரு புரியல. அது இங்க இங்க உடைக்க முடியாம உடைக்க முடியாம அலையிறாங்க. அது நம்ம பேசிக்கிட்டா இருப்போம். இது உடைக்க முடியாது. இது பெரிய கோட்டை.